அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி மழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் மாறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போ, பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போ, பதம் அடைந்தோ ஒன்றானோ பரமானந்தம். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாமே உருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என்னை அறிய நினைந்தேன் அப்போ, கண்ட பலன் என்னை அறிய நினைந்தேன் அப்போ, கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான, கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என்மை உணர்வு எழுப்பி, குண்டலினி எனும் என்மை உணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே, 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 குருவே அன்பே, குருவே அன்பே.
நன்றி, வாழ்க வளமுடன்.
நமது நமது பேராசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களும் அவர் தம் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா, வாழ்க.
நன்றிங்க அம்மா. நிகழ்வை தொடர்ந்து ஞான களஞ்சிய கவி விளக்கம்.
வாழ்க வளமுடன். ஐயா, நேற்று முடிஞ்சது இல்லையா?
ஐயா, நேற்று
நேற்று முடிஞ்சதே இது. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்ற பெருமக்கள், இன்றைய சிந்தனைக்கு உணர்வு நிலை, உணர்ச்சி நிலை என்ற தலைப்பில் ஒரு சில கருத்துக்கள். கல்லும் மரமும் மௌன நிலையில் நின்று கடமை தவறாது பயனாகும் போது சொல்லும் கருத்தும் உடைய மனிதன் ஏனோ சுகம் கேட்டு சமூகத்தை மறக்க வேண்டும். அல்லும் பகலும் ஆசை ஒழிக்க வென்றே ஆசைதனை பேராசையாக்கிக் கொண்டு தொல்லைப்படும் அன்பர்களே சுருங்கச் சொல்வேன். சுயநிலையை அறிவறிய கருதவமே போதும் என்று அற்புதமான ஒரு கவி. இப்போ கல் மரத்துக்கு உணர்ச்சி உண்டு என்பதை அவ்வளவுக்கு ஏற்றுக்கொள்வோம். கல்லுக்கு எப்படி இருக்கும்? அது எப்படி தவம் செய்யும்? கல்லும் மரமும் மௌன நிலையில் நின்று கடமை தவறாது பயனாகும் போதும். உயிர்களுக்கு உணர்ச்சிகள் இருப்பது ஏற்புடையது. பஞ்சபூதங்களுக்கு உணர்ச்சிகள் உண்டா என்ற ஒரு கேள்வி எழுகின்ற போது மகரிஷி அதற்கு உண்டு என்றார். கல்லு மண்ணுக்கும் உணர்வுகள் உண்டு. உணர்ச்சியாய் சிந்தனையாய் உள்ளதே அறிவன்று உணர்ந்திருந்தேன் பல நாள். உணர்ச்சியாய் சிந்தனையாய் உள்ளதே அறிவென்று உணர்ந்திருந்தேன் பல நாள். மேலும் உண்மை விளங்க உணர்ச்சிக்கு முன்னம் வெண்ணில் ஒழுங்காற்றலாய் இயங்கும் உனது திருநிலையும் அறிவே என உணர்ந்தேன் என்று அங்க சொல்றார். இப்ப இதுதான் அறிவு, உணர்ச்சி, சிந்தனை என்றால் இதுக்கு முன்னமும் அது இருக்கு. எப்படி இருக்கு? கல்லும் மரமும் மௌன நிலையில் நின்று கடமை தவறாமல் பயனாகிறது.
இப்போ மணல் எடுத்துக்கொண்டீங்கன்னா அதுல பல வகை இருக்கு. அணைக்கட்டு எல்லாம் கட்டணும்னு சொன்னா உயர்தரமான மணல் இருக்கும். அப்ப அதுக்கு பல்கினஸ்ன்னு சொல்லுவாங்க சிவில் இன்ஜினியரிங்ல. அது என்னன்னா, தண்ணீர் பட்டவுடன் நல்லா சுருங்கணும். வெயில் வந்ததுன்னா நல்லா விரியும். இப்படி விரிந்து சுருங்கக்கூடிய இயல்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதுதான் அந்த பல்கினஸ் கணக்கு. அது அதிகமாக இருக்கிற மணல் தான் வந்து டேம் கட்டுறதுக்கு பயனாகும். அப்போ டேம் வந்து தண்ணி தேக்கி வைக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த சில்னஸ்ஸு, அந்த குளிர்ச்சி அதெல்லாம் தாங்கணும்னா இந்த மணல் தான் தாங்க முடியும். அப்படி என்றால் இப்ப தண்ணி பட்ட உடனே சுருங்கணும் என்ற உணர்வு இருக்கு இல்லையா? வெயில் பட்ட உடனேயே இது தண்ணியெல்லாம் ஆவியா போக விரியணும் அப்படின்ற உணர்வு இருக்கு இல்லையா? அப்ப இந்த விரிதலும் சுருங்குதலும் என்ற உணர்வு மணலுக்கு எப்படி இருந்தது? எப்படி வருது? அது சொல்லுதா? இல்லை. இப்போ விலங்குகள் வரைக்கும் பார்த்தாலும் உணர்ச்சிகள் வெளிப்படுத்தக்கூடிய ஊடகம் என்ன? அந்த உணர்வுகளாலேயே ஒன்றுக்கொன்று புரிந்து கொள்ளுது. ஒரு ஜீவன் படுகின்ற துன்பத்தை இன்னொரு ஜீவன் பார்த்தாலே உணர்ந்து கொள்கிறது இல்லையா? இப்போ எல்லா இடத்துலையும் உணர்வு என்பது அடிப்படை. எப்படி கடலும் அலையுமோ அது போல அமைதியா இருந்தாலும் தண்ணி தான், எழுச்சி பெற்று உயர்ந்தாலும் அலை என்று பெயர் கொண்டாலும் அதுவும் தண்ணி தான். ரெண்டுக்கும் உட்பொருள், கடலுக்கும் அலைக்கும் உட்பொருள் நீர். இதே போல உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் உட்பொருள் அறிவு. இது இல்லாத இடமே கிடையாது. அதனால்தான் அறியும் திறனுடையது அறிவு. அப்ப அறியும் திறன் ஜீவன்ல மட்டும்தான் வர முடியுமா? இல்லை, எல்லா இடத்துலையும் இந்த அறியும் திறன், அறிவு திறன் செயல்படும். இப்போ ஒழுக்கம் ஒழுங்கு நாம் பேசுறோம், அற வாழ்க்கை தர்ம வாழ்க்கை என்றெல்லாம் வகுத்து வச்சிருக்கிறோம். இந்த ஒழுங்கு எங்கே கெட்டிருக்கிறது?
இந்த பிரபஞ்ச இயக்கத்துல எந்த கோளிலாவது எந்த இடத்திலாவது இவ்வளவு எண்ணற்ற கேலக்சிஸ், ஒவ்வொரு கேலக்சியிலும் கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்கள், ஒவ்வொரு சூரிய குடும்பத்திலேயும் பல கோள்கள், இப்படி இந்த உலகம் முழுவதும் எண்ணற்ற இயக்கங்கள். மனிதன் என்பது ஒரு இனம், அது இந்த பூமியில தான். வேற எங்கோ இருக்கலாம், யாரு போய் தேட முடியும்? விஞ்ஞானத்தினுடைய எல்லை கெட்டினால் சொல்லுவாங்க, எட்டாத இடத்துல இருந்தா. ஸோ எங்கே ஜீவன் தோன்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்கனவே பார்த்தோமே, நட்சத்திரங்கள், நவக்கோள்கள், பூமியின் பஞ்சபூத சேர்க்கை, இதெல்லாம் சரியா இருந்தா அங்கேயும் ஜீவன் இருக்கலாம், மனுஷன் இருக்கலாம். அப்போ இவை எல்லாமே ஒரு இயக்க ஒழுங்கோடு நடக்கிறது என்று சொன்னால் அந்த ஒழுக்கத்தை உணர்கின்ற தரம் இருக்கு இல்லையா? ஒன்றும் இல்லை, இப்போ அடிப்படையில இறை துகள் எடுத்துங்களேன், ஈர்ப்பு ஆற்றலாக சுத்தவெளி, அதுக்குள்ளேயே ஒரு இயக்கம் தோன்றுகிறது. இந்த இயக்கத்திற்கு அது இடம் அளிக்கிறது, அதே சமயத்தில் இயக்கத்துடைய வேகத்தை குறைக்கவும் செய்கிறது அழுத்தத்தின் காரணமாக. இந்த ரெண்டு கலந்த இடம் காந்தமா மாறி போகுது. இப்படி ஒவ்வொரு இடத்திலேயும் அந்த உணர்வு என்ற அடிப்படை நிலை, அறிவின் இயக்க நிலை உணர்வு, அறிவின் எழுச்சி நிலை உணர்ச்சி. இப்ப எல்லா இடத்திலையும் உணர்வு என்பது கலந்திருக்கும். அதனால கல்லும் மரமும் மௌன நிலையில் நின்று கடமை தவறாத பயனாகும் போது. என்ன கடமை? அது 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 இடத்துல இருக்கு. இதுல என்ன கடமை தவறுவது தவறாதது என்றால், இந்த பூமிக்குள்ள ஐந்து பூதங்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சாரம் தொடுகின்ற வரைக்கும் காத்திருக்குது. தொட்ட உடனே அது அடுத்த நிலைக்கு ஜீவன்களாக உயிர்த்தெழுகிறது. அப்ப இந்த நிலை தயாராகிடுச்சு, இதிலிருந்து அடுத்தது ஜீவன் தோன்றணும் அப்படின்னு உணர்ந்தது இல்லையா? அந்த உணர்ந்த நிலை தானே வெப்பமும் நீர்த்தன்மையும் சேருகின்ற போது மைக்ரோ பாக்டீரியா வருது.
அப்ப உணர்வு என்பது எங்கும் நிறைந்திருப்பது. பஞ்சபூதங்களிலும் உண்டு, எல்லா ஜீவன்களிலும் உண்டு, நமக்குள்ளேயும் உண்டு. இப்போ காற்று அடிக்குதுன்னு சொல்றோம். அப்ப அடிக்காத நேரத்துல காற்று இல்லையா? இப்போ எப்போதும் இருக்கிறது. ஆனா அது நம்முடைய தோல் பகுதியிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அப்ப வேகமாக வீசுகின்ற காற்றை நாம் காற்று அடிக்குதுன்னு சொல்றோம். காற்று இல்லாத காலமே கிடையாது பூமியில, அல்லவா? அதை நம்ம சொல்லலை. இது போல நம்முடைய சாதாரண வாழ்க்கை எடுத்துக்கொண்டாலும் எல்லாமே உணர்வாக அடக்கம் பெற்றிருக்கிறது. நாக்கிலையும் எப்பவும் ஒரு யூனிட் அளவுக்கு உமிழ்நீர் வழியாக ஒரு டேஸ்ட், உமிழ்நீருக்கு ஒரு டேஸ்ட்டுக்கு இல்லை, கன்வெர்ட் ஆகிட்டே இருக்கும். ஒரு இனிப்போ கசப்போ வைக்கிற போது அது ஆக்டிவேட் ஆகுது. அப்போ எத்தனை யூனிட் அதில் ரசாயனம் இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல உடலுடைய காந்த தன்மாற்றம், ரசாயன தன்மாற்றம் ஆகின்ற போது இது இனிப்பு, இது கசப்பு, இது புளிப்பு, துவர்ப்பு என்று தரம் பிரிக்கிறோம். இதே போலதான் எல்லாமே. பசி என்ற உணர்வு எப்போ இருக்கும். அது எப்போ அதிகமாக உச்சம் தொடுகிறதோ அப்பதான் வயிற்றிலே ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி உணவு சாப்பிட்டாகணும் அப்படின்ற ஒரு உறுத்தல் ஏற்படுது. அது ஒரு நாளைக்கு ஒரு வேளை, ரெண்டு வேளை, மூணு வேளை, இல்லை எப்போ வச்சு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்னு வச்சிருக்கிறோம். ஸோ இப்படி எல்லாமே உணர்வின் எழுச்சி நிலை உணர்ச்சி. உணர்வு தான் எழுச்சி பெறும். உணர்வே இல்லைன்னா இப்போ சில இந்த தோல் வியாதியில பார்த்தீங்கன்னா அந்த மரத்து போகக்கூடிய ஒரு வியாதி இருக்கு. அந்த இடத்துல நீங்க தொட்டாங்க கூட தொட்டாங்க அப்படின்னு உணர முடியாது. அப்படி ஒரு ஏதோ சொரியாசிஸ் ஏதோ பேர் சொல்லுவாங்க. இப்போ அது ஏன் உணர முடியல? ஆனா உணர்வு இருக்கும். அதை நாம் உணரக்கூடிய அளவிலே நுணுகி போவதில்லை. நம்முடைய இயல்பு அலை வேகம் வந்து ஃபோர்டீனுக்கு பிறகு தானே. அப்ப எழுச்சி நிலை தான். உணர்வு நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா எழுச்சி பெறக்கூடிய நிலை.
எட்டு முதல் பதிமூன்றும் உணர்றது இல்லையா பரமாத்ம நிலை, ஆல்பா ஃப்ரீக்குவன்சி. அதுக்கு என்ன சொல்றோம்? எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன். உணர்ந்தேன்னு பதிந்து கொள்ள முடியாது, சாட்சி சொல்ல முடியாது, ஆனாலும் உணரும். அதுக்கு எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன், புலன் கடந்த அறிவு. இப்ப இந்த இடத்துல உணர்வா உணர்ச்சியா? உணர்வு தான், உணர்ச்சி கிடையாது. ஆனா அந்த உணர்வாலேயே அதை அறிந்து கொள்கிறது. ஆனா உணர்ந்தேன்னு சொல்வதற்கு அங்க எழுச்சி நிலை கிடையாது. அப்படி பதினான்கிலிருந்தே உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய திறம் வந்து விடுகிறது. அது வரைக்கும் அடக்க நிலையில இருக்கும். இதுலயும் பார்த்தீங்கன்னா பதினாலு முதல் நாற்பது என்ற அலைவேகத்துல அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி பயம் சொல்றோம் இல்லையா? இப்ப இந்த உணர்ச்சி பயம் என்பது எந்த ரேஞ்சில் வருது? யாரும் இன்னும் கணக்கெடுக்கல. நாற்பது வரைக்கும் போகும்னு சொல்றோமே தவிர உணர்ச்சி எங்கே துவங்குகிறது அப்படின்னு யாரும் கணக்கெடுக்கல. நாம் ஒரு புரிதலுக்காக சொல்லுகிறோம், இருபதுக்கு மேலே போனால் உணர்ச்சி நிலையாக சொல்லலாம் அப்படின்னு. ஏன்னா இயல்பு வாழ்க்கை பதினாலு கிடையாது. போகிறோம் பதினெட்டு பத்தொன்பது இருபதுல தான் வாழ்கிறோம். பதினாலுக்கு போயிருந்தா தவம் ஈஸியாக செட் ஆகிடும். ஏன்னா பதிமூணு தான் ஆல்ஃபா ஃப்ரீக்குவன்சி. ஸோ ஈஸியாக ஒரு ஃப்ரீக்குவன்சி கீழே இறங்கிரும். அப்போ பல அனுபவங்கள் நினைவுகளாக நம்மை தாக்கி கொண்டே இருக்கின்றனன்னு சொன்னால் நம்ம பதினாலையே நெருங்கவில்லை என்பது தான் அர்த்தம். அப்போ ஒரு பதினெட்டு பத்தொன்பது இருபது அந்த ரேஞ்சில் இருக்கிறோம். இருபத்தஞ்சு மேலே போகிற போது உணர்ச்சி வேகத்தில் க தலைப்படுகிறோம். உச்சகட்டம் நாற்பது, வெறித்தனமாக செயல்படுவாங்க. இப்போ இப்படி உணர்வும் உணர்ச்சியும் கடலும் அலையும் போல உணர்வு எங்கேயும் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். அறிவே உணர்வாக இருக்கும். அதாவது இன்பம் பேரின்பம் ரெண்டு சொல்றோம். இன்பம் தூய்ப்பதற்கு உடல் வேணும், புலன் கருவிகள் வேணும், ஜீவாந்த தன்மாற்றம் அடையணும், ஜீவாந்தம் செலவாகணும். இதெல்லாம் நாங்கள் நிகழ்ந்தால்தான் இன்பத்தை நாம் தூய்க்க முடியும். ஐந்து புலன் இன்பங்கள். இதுவே பேரின்பம் சொல்றோம். அதாவது தீட்டா டெல்டா ஃப்ரீக்குவன்சியில பேரின்பம் சொல்றோம். அதை உணர்கிறோம் இல்லை.
அங்க உடல் இல்லையே. இந்த உடலை விட்டு நம்ம அறிவாகவே கலந்துடுறோம். பிரபஞ்சம் கடந்து சுத்த வெளியோடு கலக்கிறோம் இல்லையா? அப்ப நரன் என்ற சிற்றெல்லை நான் கடந்த போது இல்லையா? அப்ப உடல் என்ற எல்லை கடந்து பிரபஞ்சத்துக்கு அப்பால சுத்தவோடு கலக்கின்ற போது டெல்டா ஃப்ரீக்குவன்சி, அதை பேரின்பம் என்று சொல்லுகின்றோம். எப்படி அதை பேரின்பம் சொல்ல முடியுது? இன்பம் என்பது உணர்வு தானே. அப்ப உணர்ச்சியின் அடக்கம் உணர்வு, உணர்வின் எழுச்சியே உணர்ச்சி. உணர்வு இன்பம் தரக்கூடியது, உணர்ச்சி இன்பமும் துன்பமும் தரும். ஏன் உணர்ச்சியிலே தான் உடல்கள் பாதிக்கப்படுகின்றன. அது இன்பமோ துன்பமோ, சிரித்தாலும் கண்ணீர் வரும், அழுதாலும் கண்ணீர் வரும். ரொம்ப சந்தோஷமா வாய் விட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தா என்ன ஆகுதுங்க? கண்ணில் தண்ணி வந்துடுது இல்லை, என்ன சோகமா, ஆனந்த கண்ணீர் அப்படிம்போம். அப்போ சிரித்தாலும் கண்ணீர் வரும், அழுதாலும் கண்ணீர் வரும். சிரித்தாலும் அழுதாலும் சுகமான அமைதி வரும். எவ்வளவு நேரம் அழுதுட்டு இருப்பாங்க? கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஒரு வெறுமை தோன்றும், அது ஒரு அமைதி நிலை. அது சிரிச்சு கண்ணீர் வந்து போதுமாடான்னு கொஞ்சம் அமைதி இருந்தாலும் சரி, இல்லை தாங்க முடியாத துக்கத்தில் அழுது புலம்பி ஒரு கட்டத்துல கண்ணீர் வற்றுகின்ற நிலையில வருகின்றது. அப்ப இந்த இரண்டு உணர்ச்சி நிலைகளுக்கும் அப்பால் ஒரு அமைதி வரும் என்ற அனுபவம் தானே. இது போல எங்கும் நிறைந்திருப்பது உணர்வுகள். ஜீவன்களில் அதை எழுச்சி பெறுகிறது. ஐந்து புலன்கள் வழியாக எழுச்சி பெறுகிறது. அந்த புலன் அனுபவங்களே நினைவுகளில் வருகின்ற மனமாக எண்ணங்களாக அதே அனுபவத்தை மீண்டும் நினைக்கின்ற போது அதே எழுச்சி நிலை பெறுகிறோம். இப்படி எங்கும் நிறைந்தது உணர்வு. அதை அறிகின்ற நிலை, அதாவது பீட்டா ஃப்ரீக்குவன்சியில் அறிகின்ற நிலை எழுச்சி, உணர்ச்சி. வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா. வாழ்.
நன்றி. வாழ்க வளமுடன்.
உணர்வு உணர்ச்சி, உணர்வு நிலை உணர்ச்சி நிலை என்ற தலைப்பில் இன்று நமக்காக சிந்தனை உரை வழங்கிய மூத்த பேராசிரியர் பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருட்பேராற்றல் கருணையினால் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். ஐயா அவர்களின் அருட்தொண்டு ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா. நிகழ்வின்
நன்றிம்மா. வாழ்க.
நிகழ்வின் நிறைவாக பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். வேதாத்திரிய பாடல் பாட சிவசங்கரி அம்மா அவர்களையும், பிரம்மஞான கவி மற்றும் உலக நல வாழ்த்து பாட சங்கரி செந்தில் அம்மா அவர்களையும் அன்புடன் அழைத்து வருகிறோம்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுத்தல். வாழ்க வளம்.
பிரம்ம ஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற புரசல், நெருக்குகின்ற புரசல், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை, தன்மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாமுயிர் உடல்களில், மனமாமுயிர் உடல்களில் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க.
நன்றிங்க நன்றிங்கம்மா. இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்தம் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்தம் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீகத் தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகிறது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர் பயணத்திலே நம்மை சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
நன்றி.